Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ மரவள்ளி கிழங்கை பற்றி தாங்க. மரவள்ளி கிழங்குல என்னென்ன நன்மைகள் இருக்குது, யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்குல மாவு சத்து தான் இருக்குது, இதை சாப்பிட்டா வந்து வெயிட் போடும், கேஸ் ட்ரபிள், வாயு தொந்தரவை உண்டாக்கும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் இதை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மரவள்ளி கிழங்கு சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குதுங்க. மரவள்ளி கிழங்குல அதிகமாக பார்த்தீங்கன்னா கலோரி, கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ், மினரல்ஸ்லாம் அதிக அளவில் இருக்குதுங்க. இந்த மரவள்ளி கிழங்கை கப்பக்கிழங்கு, குச்சிக்கிழங்கு, மரச்சீனி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மரவள்ளி கிழங்குலேருந்து தான் ஜவ்வரிசி தயார் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மரவள்ளி கிழங்குலேருந்து குளுக்கோஸ், டெக்ஸ்ட்ரோஸ் போன்ற மருந்துகளும் தயாரிக்கிறாங்க. இதில் விட்டமின் ஏ சத்துக்கள் அதிகமாக இருக்குதுங்க. இதனால் கண் பார்வை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நீக்குது. லேப்டாப், மொபைல், டிவி பார்க்குறனால கண்களில் ஏற்படக்கூடிய வறட்சியை போக்குதுங்க. பார்வை குறைபாட்டை சரி செய்யுது. கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் பார்வை மங்குறது போன்றவற்றை சரி செஞ்சு கண் பார்வை திறன் மேம்படுறதுக்கு உதவுதுங்க. இதில் இருக்கக்கூடிய ஃபோலேட் மற்றும் விட்டமின் சி வந்து உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துதுங்க. ஞாபக மறதியை குறைச்சி ஞாபக சக்தியை அதிகரிக்குதுங்க. இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்குது. இதில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறனால நம்ம குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. குடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுதுங்க. செரிமான மண்டலத்தை சீராக்குது. வயிற்றுப்புண், வயிற்றுப்போக்கு, வயிற்று வலியை குணமாக்குதுங்க. வயிற்று புழுக்களை அழிக்குது. உடல் எடையை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க தினமும் மரவள்ளி கிழங்கு சாப்பிட்டீங்கன்னா உடல் எடையை அதிகரிக்கலாங்க. உடலுக்கு ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்குதுங்க. எலும்புகளை உறுதியடைய செய்யுதுங்க. கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலியை நீக்குது. மரவள்ளி கிழங்கு வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா அப்படின்னு நல்லா அமுக்கி பார்த்து வாங்கணுங்க. நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கான்னு பார்த்து வாங்கணும். கருப்பாக இருந்தாலோ கரும்புள்ளியாக இருந்தாலோ அந்த கிழங்கை வாங்கக்கூடாது. பழைய கிழங்குல பார்த்தீங்கன்னா சயனோஜெனிக் குளுக்கோசைட் அப்படிங்கிற ஒரு சயனைட் உருவாகிடும். அந்த கிழங்கு நம்ம சாப்பிட்டோன்னா ஸ்ட்ரோக், ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஸோ கருப்பாக இருக்கிற கிழங்கு வாங்காதீங்க. அதே மாதிரி மரவள்ளி கிழங்கு சாப்பிட்ட பின்பும் அதுக்கு முன்பும் இஞ்சி, சுக்கு சாப்பிடக்கூடாதுங்க. வயிற்றுல வந்து ஒவ்வாமையை உருவாக்கிடும். இந்த மரவள்ளி கிழங்கு யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க, கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்க, பக்கவாதம், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க மரவள்ளி கிழங்கு சாப்பிடக்கூடாதுங்க. சர்க்கரை நோய் உள்ளவங்க இதை கொஞ்சமாக அளவாக சாப்பிட்லாங்க. இவங்களை தவிர மற்ற எல்லாருக்கும் மரவள்ளி கிழங்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sweet Home Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.